ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Nithya, சித்தா ஃபிசிஷியன். வாதம், நம்ம உடல்ல வாதம் அதிகரித்தால் என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்? முக்கியமாக மூட்டுக்கல்ல தாங்க அதிகமான வலி வந்து நமக்கு இருக்கும். அப்போ இந்த மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலியை சரி செய்யறதுக்கு வாதம் குறையணும். அப்போ வாதத்தை குறைப்பதற்கு என்னென்ன மூலிகைகள் இருக்கு? ஸோ எல்லாருக்குமே பரிச்சயமான மூலிகைகள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை வைத்து நமக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய வாதம் குறையறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாதம் நம்ம உடலில் அதிகரிக்குதுன்னா மூட்டுக்கல்ல வலி இருக்கும், ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும், ஜாயிண்ட் வந்து ரொம்ப stiffness, pain and swelling, redness, அதாவது இன்க்ரீஸ்டு டெம்பரேச்சர், இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும். வலி இருக்கும், மூட்டுக்கல்ல அதிகமான ஒரு வெப்பத்தன்மை, காய்ச்சல் வர மாதிரி, ஒரு சிவந்த தன்மை, இது மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ இது சரியாகிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? பேசிக்கலி நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய மூலிகைகள் என்னென்ன, எந்த மாதிரியான ஹெர்ப்ஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த வாதத்தை குறைத்து மூட்டு வலியிலிருந்து நமக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். ஸோ முதல்ல வந்து பார்த்தோம்னா முடக்கற்றான் கீரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த முடக்கருத்தான் இலையை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த முடக்கருத்தான் இலை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் சாதாரண விஷயம் இல்லை. முடக்கு அறுத்தான் பேர்லேயே இருக்கு பாருங்க. ஸோ அந்த முடக்கு வாதம், வாதம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த மூலிகை மிகவும் சிறந்தது. இது மட்டும் இல்லாமல் சரும நோய்கள், நம்ம தலையில இருக்கக்கூடிய பொடுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த முடக்கத்தான் மிக சிறந்த மூலிகை. ஸோ இதை பயன்படுத்துறது எப்படி அப்படின்னா, பெரும்பாலும் நம்ம வந்து உணவோட இந்த இலையை நல்லா அரைச்சி கலந்து நம்ம பயன்படுத்துவாங்க. இட்லி தோசை வந்து செய்யும்போது இந்த இலைகளை வந்து சேர்த்து பயன்படுத்துவாங்க. ஸோ அதே மாதிரி இதை நம்ம கஷாயம் மாதிரி சூப் மாதிரியாகவும் நம்ம வந்து ரெடி பண்ணி குடிக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய வாதம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்குது. சரி, இந்த வாதம் குறையிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? முக்கியமாக முடக்கத்தான் கீரையை சூப் மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய வாதம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. அடுத்து முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா வில்வம். மிகுந்த கசப்பு சுவை இருக்கக்கூடியது தான். ஆனால் வில்வம் வாதத்தை மட்டும் கிடையாது, வாதத்தை தாண்டி நமக்கு இருக்கக்கூடிய நீரிழிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், மண்ணீரல் தொடர்பான பிரச்சனைகள், குடல் பகுதியில் வரக்கூடிய அப்பண்டிசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள், குடல் வால் அழற்சி அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வில்வம். ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் அதிக ஆற்றல் நமக்கு கிடைக்குது. இந்த வாதம் குறைவதற்கு வில்வ இலைகள் நமக்கு பயன்படுது. இந்த வில்வ இலைகளை நம்ம எப்படின்னா, இது பொடியாக கடைகளில் இருக்கும், அதை வாங்கி கஷாயமாக பயன்படுத்தலாம். அல்லது வில்வ மணப்பாகு, ஸோ வில்வ பழத்திலிருந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மருந்து தாங்க சித்த மருத்துவத்தில்.
இந்த வில்வ மணப்பாக நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பல வகையான குன்மம் தொடர்பான நோய்கள், வாத வலிகள் இது எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. ஸோ அப்போ வலிகள் நமக்கு குறையறதுக்கு வில்வ மணப்பாகு மிக சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது வாத வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா நொச்சி. அதுலேயும் முக்கியமாக கருநொச்சி இலைகள். கருநொச்சி இலைகள் நம்ம மூட்டுக்களில் வலி இருக்கும்போது முக்கியமாக இந்த சகனவாதம் அப்படின்னு சொல்லுவோம், செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், கழுத்து பகுதியில் ஏற்படக்கூடிய வலி. நிறைய பேருக்கு கழுத்துல வந்து வலி இருந்துக்கிட்டே இருக்கு, கை தூக்க முடியல. ஸோ அங்கேருந்து கழுத்து அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய வலி நமக்கு தோள்பட்டை, கை விரல்கள் வரைக்கும் அதிகமான வலியை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நோய்களுக்கும், அதுக்கப்புறம் சயாட்டிக்கா அப்படின்னு சொல்லுவோம், இடுப்பு பகுதியிலிருந்து அந்த நரம்பு அழுத்துவதனால் ஏற்படக்கூடிய வலி, இடுப்பில் இருக்கக்கூடிய எலும்புகள் தொடர்பான வலிகளுக்கு நம்ம இந்த மூலிகையை பயன்படுத்தலாம். இந்த கருநொச்சி இலைகளை நல்லா நம்ம நல்லெண்ணெயோ இல்லை விளக்கெண்ணையோ விட்டு சூடுபடுத்தி அதை நம்ம ஒற்றடமாக அது ஒரு துணியில வச்சு நல்லா முடிஞ்சு சூடாக இருக்கும்பொழுது நமக்கு கழுத்து, தோள்பட்டை, இடுப்பு பகுதிகளில் நம்ம ஒற்றடம் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இடுப்பு பகுதியில் ஏற்படக்கூடிய வலிகள், வாதம் தொடர்பான வலிகள், மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலிகள் நமக்கு குறையறதுக்கு நமக்கு இந்த கருநொச்சி இலைகளானது பயன்படுது. இதற்கு அடுத்து வேறு என்ன மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள். ஸோ இந்த மஞ்சள் அப்படின்னு சொல்லும்போது உடல்ல இருக்கக்கூடிய பல நோய்கள், முக்கியமாக பெஸ்ட் நம்ம உடல்லையே வந்து பார்த்தோம்னா ஒரு சிறந்த வலி நிவாரணி அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள். ஸோ இந்த மஞ்சள் தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா, அதுலேயும் மரமஞ்சள் அப்படின்ற ஒரு வகை இருக்கு. ஸோ இதை நம்ம வந்து பற்று மருந்தாக பயன்படுத்தும் பொழுது நம்ம உடல்ல வாதம் சம்பந்தப்பட்ட வலிகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். மரமஞ்சள் குடிநீர் அப்படின்ற ஒரு மருந்தும் சித்த மருத்துவத்துல இருக்கு. ஸோ இந்த மரமஞ்சள் குடிநீரை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சகல விதமான வாதம், வாதம் தொடர்பாக வரக்கூடிய வலிகள் இது எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ வாதம் தொடர்பான வலிகள் நமக்கு குறையறதுக்கு நம்ம இந்த மரமஞ்சள் குடிநீரை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தொடர்ந்து இந்த மரமஞ்சள் குடிநீரை பயன்படுத்தும் போது வாதம், அது தொடர்ந்து வரக்கூடிய வலிகளும் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. அடுத்த முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா ஆமணக்கு. ஸோ இந்த ஆமணக்கு இலைகளும் பார்த்தோம்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வாதத்தை குறைக்கக்கூடியது தான். ஸோ இந்த ஆமணக்கு இலைகளும் நம்ம நொச்சி இலைகள் மாதிரியே நம்ம ஒற்றடம் கொடுக்கலாம். அது மாதிரி நம்ம வாதத்தை குறைப்பதற்கு தினமே வந்து பார்த்தோம்னா இரவு தூங்கும்பொழுது ஒரு 5 துளிகள் விளக்கெண்ணெயை பாலில் கலந்து குடிக்கும் பொழுதும் ஸோ நமக்கு வாதம் தொடர்பான நோய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் வாதம், அதனால் வரக்கூடிய வலிகள், இந்த வாதத்தை குறைப்பதற்கான முக்கியமான மூலிகை என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.